செங்கோட்டையை நாட்டுக்கோம் ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும் சந்தியா சசிலாபரம் ஆகட்டும் எல்லாருக்கும் எத்தனை ஒற்றுமை ஓரணி தானே சார் அதில் என்ன சார் உங்கள் தெரும சந்திரம் ஒன்றிணைத்தால் உங்களுக்கு தானே சார் பலமாகும் தம்பி இன்றைக்கு அவதூறு பேசுவதே தன்னுடைய அரசியலுடைய கடமையாக நினைத்து பேசி வருகிற அண்ணன் அவர்களை ஒரு டைட்டிலை மாற்றுங்க ஒரு சப்ஜெக்டை மாற்றுங்க உங்களுடைய டைலாக்கை மாற்றுங்க நீங்கள் இனியும் தொடர்ந்து விமர்சித்தார் ஒரு சலசலப்பை ஏற்படுத்திவிடலாம் என்று யாரேனும் வந்து அந்த ஒற்றுமைக்கு ஏற்பாடு செய்தீங்கன்னா அதிமுக பலமிழும் ஆட்சி அந்த ஒற்றுமைக்கு வந்து பேச மாட்டீங்க பொதுச் நமக்கு எதிரியாக இருப்பவர்களிடத்தில் நாம் கருவாடு தின்னலாம் என காத்திருந்த கொக்கு கடல் வற்றி கருவாடு தின்னலாம் என்று காத்திருந்த கொக்கு கடல் எப்ப வத்துறது கருவாடு எப்ப கிடைக்கிறது அது மாதிரிதான் இந்த டிடிவி தினகரன் அவர்கள் கடல் வற்றி கருவாடு தின்னலாம் என காத்திருந்த கொக்கு குடல் வெற்றி இறந்து போனதைப் போல இன்றைக்கு பகல் கனவு கண்டுகொண்டு அவதூறு பேசுவதே தன்னுடைய அரசியலுடைய கடமையாக நினைத்து பேசி வருகிற அண்ணன் அவர்களை ஒரு டைட்டிலை மாத்துங்க ஒரு சப்ஜெக்டை மாத்துங்க உங்களுடைய டைலாக்கை மாத்துங்க மக்களுக்கு ஏதாவது சேவை செய்ய முடிகிறதா என்று சிந்திங்க இப்போ கொக்குனுடைய நிலைமை தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது என்பதை கடலும் வத்தாது கருவாடும் கிடைக்காது குடல் வச்சு செத்து அந்த கொக்கினுடைய நிலைமையிலே தான் நீங்கள் விரக்கியின் உச்சத்திலே துயரத்தின் உச்சத்திலே நீங்கள் பேசுகின்ற அந்த இயலாமையின் வெளிப்பாடை தமிழ்நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள் நீங்கள் இனியும் தொடர்ந்து விமர்சித்தால் அது ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகல்ல புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைத்திருக்காவிட்டால் இப்போது தொண்டர்கள் சுவாசிக்கிற சுதந்திர காற்றுக்கு முடிவுகள் எழுதப்பட்டிருக்கும் இப்போது தொண்டர்களுக்கு இருக்கின்ற இந்த சுதந்திரத்தை பேணி காத்திடதான் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களை கருத்தை நாம் எல்லோரும் வலுப்படுத்த இன்னும் களத்திலே கவனமாக கடுமையாக உழைக்க வேண்டிய தருணம் இது என்பதை ரெண்டு கோடி தொண்டர்களும் நாங்கள் சிந்தையிலே வைத்து உழைத்து கொண்டிருக்கிறோம் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் களத்திலே மக்கள் பணி கொண்டிருக்கிறோம் ஆக இந்த ஜனநாயக வாய்ப்பை ஒவ்வொரு தொண்டர்களும் சிந்தித்து சீர்தூக்கி பார்த்து வலிமைப்படுத்திட வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழியா எடப்பாடியார் தலைமையை இன்னும் வலிமையாக பலமாக நாம் வலிமைப்படுத்த நாம் உழைக்க வேண்டும் இதில மாற்று கருத்து கொண்டிருக்கிற அதிகாரத்தை அனுபவித்த ஒன்றிரண்டு பேர்களுடைய நபர்களின் நடவடிக்கையாலே ஒரு சலசலப்பை ஏற்படுத்திவிடலாம் என்று யாரேனும் நினைப்பார்களானால் அதை பற்றி அண்ணாதாவட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பொருட்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை முடிந்து போன அரசியல் கதைகளை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை விளக்கம் தேவையா அந்த அளவுக்கு அவருடைய பேட்டி எங்களுடைய தலைமையை பற்றி ஆதாரம் இல்லாமல் அவதூறாக பேசுவதை நாங்கள் பார்த்து கொண்டு கண்ணை மூடிக்கொண்டு பொறுத்துக் கொண்டு இருக்க முடியாது அவர் பேசுவதெல்லாம் பச்சை பொய் என்பதை அனைத்திந்திய திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு மட்டுமல்ல எட்டு கோடி தமிழர்களுக்கும் விளக்கம் சொல்லுகிற பொறுப்பும் கடமையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது அதனால்தான் உங்களிடத்தில் இந்த விளக்கத்தை நாங்கள் சொல்லுகிறோம் எங்களுக்கு எந்தவிதமான விதமான பாதிப்பும் ஏற்படுத்திவிட முடியாது அவருக்கு தான் இப்போது தோல்வி மேல் தோல்வியும் பாதிப்புக்கு மேல் பாதிப்பும் ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலே வாய்க்கு வந்ததையெல்லாம் அவர் பேசுவதை அவர் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நடந்த விவகாரங்களை விளக்கமாக நாங்கள் சொல்லுகிறோம் ஆகவே அவருக்கு இன்றைக்கு எங்கே போவது என்று திக்கு தெரியாமல் முட்டுச்சந்தலை முட்டி நின்று கொண்டிருக்கிறார் ஆகவே அவருக்கு இருக்கக்கூடிய அந்த அரசியல் எதிர்காலத்திற்கான வாய்ப்பு தெரியவில்லை என்கிற விரக்தியிலே தோல்வியின் உச்சத்தில் இருக்கிற தொண்டர்களின் நம்பிக்கை இழந்த மக்கள் இன்றைக்கு அவரை நிராகரித்திருப்பதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியாமல் இன்றைக்கு எங்கள் மீது அவதூறுகளை அள்ளி வீசுவதை நாங்கள் கண்ணை மூடிக்கொண்டு வாயை பொத்தி கொண்டு பார்த்து கொண்டிருக்க முடியாது சார் செங்கோட்டையை நாட்டோம் ஓ பன்னீர்செல்வம் சசிகலா பரமாட்டம் எல்லாருக்கும் எத்தனை ஒற்றுமை ஒரு நீதானே சார் அதுல என்ன சார் உங்க தர்ம சொல்றோம் ஒன்றிணைந்தால் உங்களுக்கு தானே சார் பலமாவோம் தம்பி அது முடிஞ்சு போனது ஏன்னா அவர் நேற்று பொதுச் அவர்கள் கூட கோவையில் உங்களை மாதிரி மதி மாதிரி ஒரு பத்திரிகையாளர் கேட்டப்போ முடிஞ்சு போன விவகாரத்தை பற்றி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அதனால் திரும்ப திரும்ப அது குறித்து நம்ம ஏற்கனவே பல விளக்கங்களை சொல்லிட்டோம் பொதுச் செயலாளரும் அது குறித்து நீண்ட விளக்கத்தை சொல்லிவிட்டாரு அது குறித்து விவாதிக்க வேண்டியதில்லை அது ஒரு முடிஞ்சு போனது அவர் எங்கள் கட்சியில் இல்லை அதனால் அவர் பத்தி விவாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை அடுத்த கட்ட தலைவர்கள் அதிமுக பெறும் ஆட்சி அமைக்க மாட்டீங்க பொதுச் செயலாளர்கள் புரட்சி தலைமையா எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சரை அமர்த்தி மக்களாட்சி மலர வேண்டும் ஜனநாயகம் மலர வேண்டும் என்றுதான் ரெண்டு கோடி தொண்டர்களும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அந்த சிந்தனையும் செயலும் லட்சியமும் கொள்கையும் ஒன்றாக இருப்பவர்களை நிச்சயமாக புரட்சி தலைவரையா எடப்பாடியார் அவர்கள் தாய் உள்ளத்தோடு அரவணைத்து செல்வார்கள் நமக்கு எதிரியாக இருப்ப நாம் சரணாகதி அடைந்து விட்டோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு அவருடைய பேச்சுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அவசியம்